ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. பொதுவாக மார்கழி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு மாதம்னு சொல்லுவாங்க. தமிழ் மாதங்கள் பல இருந்தாலுமே மார்கழி மாதத்துக்கு தனி விசேஷமானது இருக்குங்க. அதாவது இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது 30 நாட்களுமே பிரம்ம முகூர்த்த நேரமான காலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே எழுந்து நீராடிட்டு வீட்டு வாசலில் கோலமிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு பிரபஞ்சம் அனைத்து விதமான வளங்களையும் வழங்குறதா ஐதீகங்கள் சொல்லப்படுது. பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு விதமான திதிகள் வருவதுண்டுங்க. அதாவது இந்த திதிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளுக்கும் உரியதாக இருக்கு. இல்லை மாதம் மாதம் வரக்கூடிய ஏகாதசியை காட்டிலும் முக்கியமான ஏகாதசியாக பார்க்கப்படக்கூடியதுன்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி தாங்க. ஏன்னா இந்த ஏகாதசியை மட்டும்தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். மற்ற ஏகாதசி திதிகளை காட்டிலும் இந்த ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லணும். ஏகாதசி விரதம் இருந்தாலே அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணனுக்கு ரொம்பவே விருப்பமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசியில் விரதம் இருக்கிறதுனால நிறைய பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஏகாதசியில் மட்டும்தாங்க சொர்க்க வாசல் அப்படிங்கிறது திறக்கப்படும். இந்த ஒரு நிகழ்வு வைணவ தலங்களில் சிறப்பாக ஒரு விசேஷமாக நடைபெறும். அப்படிப்பட்ட வைகுண்ட ஏகாதசியை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த ஏகாதசிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. குறிப்பாக ஒவ்வொரு விதமான ராசிக்காரர்களுக்குமே ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கிரக அமைப்புகளை சார்ந்ததாக இருக்கும். அந்த வகையில் வைகுண்ட ஏகாதசி இந்த 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய மார்கழி மாதத்தில் எப்போ வந்திருக்கு, எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம், வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத பற்றி நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. ஆனால் அதை பற்றின ஒரு தெளிவான எளிமையான ஒரு விளக்கம் தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது எப்போ வருது, இந்த நாளில் எப்படி வழிபாடு செய்தால் செல்வ வளம் அதிர்ஷ்டம் எல்லாம் பெருமாள் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்றத இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு கடவுளுக்குமே நம்ம விரதம் இருப்பது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். ஆனால் எல்லா விரதங்களிலும் காட்டிலும் ரொம்ப ரொம்ப உயர்வான ஒரு விரதம் அப்படின்னா ஏகாதசி விரதத்தை தாங்க சொல்லுவாங்க. பெருமாளுடைய அருளை பெறணும் அப்படின்னா நீங்கள் கடைபிடிக்கப்படக்கூடிய இந்த விரதம் ரொம்பவே முக்கியமானது. இந்த ஏகாதசி திதியில துவங்கி துவாதசி திதியில நிறைவு செய்யக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாவங்கள் எல்லாமே வந்து நம்மளிடந்து போகி மோட்சங்கள் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏகாதசி விரதம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், பாவங்கள் போக்கி மோட்சம் தரக்கூடியதுன்னு. ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டும் இல்லைங்க, வாழும் பொழுதே நமக்கு அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்கள் தரக்கூடிய விரதமும் இந்த ஏகாதசி விரதம் தான். இதை வந்து மறந்துடாதீங்க. நம்முடைய துன்பங்கள் தீரணும், வெற்றிகள் வந்து கிடைக்கணும், செல்வம் சேரணும், நோய்கள் நீங்கணும் இப்படின்னு ஒவ்வொருவருக்குமே நிறைய பிரச்சனைகளானது காணப்படுது. இப்படி ஒவ்வொருவருடைய பிரச்சனைகளும் தீர வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஏகாதசி விரதத்தை வந்து நீங்கள் இருக்கலாம். திதிகளில் 11வது வரக்கூடியது தான் ஏகாதசி. வளர்பிறை மற்றும் தேய்பிறை என மாதத்திற்கு 2 முறை வரக்கூடிய இந்த திதி, அதாவது வருடத்திற்கு 24 அல்லது 25 ஏகாதசிகள் வந்து வரும். இந்த எல்லா ஏகாதசி திதிகள்லையும் நீங்கள் விரதம் இருக்க முடியல, கடைபிடிக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியில் மட்டும் விரதம் இருந்தாலே பெருமாளை வந்து நீங்கள் மனதார வழிபாடு செஞ்சு அவங்களுக்கான பலன்களை வந்து பெற முடியும். அந்த வகையில் வருடத்தில் வரக்கூடிய எல்லா ஏகாதசி விரதங்களையும் பலன்களாக பெறணும் அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் விரதம் இருந்தாலே போதுங்க, பெருமாளுடைய அருளை வந்து நம்ம ஈஸியாக வந்து பெற முடியும். ஸோ நன்மைகள் அதிக அளவு தரக்கூடிய ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதையெல்லாம் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி யாருக்கெல்லாம் பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் ஓம் நமோ நாராயணா அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பெருமாளுடைய ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் அமாவாசை நாளில் வரக்கூடியது. அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு பிறகு 11வது நாள் தான் வைகுண்ட ஏகாதசியானது வரும். ஸோ இந்த ஏகாதசியில் நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருந்தீங்க அப்படின்னா உயர்வான ஒரு பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் நீங்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலை தரக்கூடிய விரதம் அப்படின்னா அதுக்கு தான் இந்த மோட்ச ஏகாதசி அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. ஸோ இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தாலே போதுங்க, கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும். அதாவது ஏகாதசியில் இரவு கண் விழித்து பரமபத வாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய சொர்க்க வாசல் வழியாக சென்று பெருமாளை நீங்கள் தரிசித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மோட்சத்திற்கு செல்வதற்கான வழியெல்லாம் பிறக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. இது நிறைய இடங்களில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆர்வமாக வந்து கோவில்லே வந்து இருந்து வழிபாடுகள் எல்லாம் செய்வாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஸோ இந்த ஆண்டு நீங்களும் இதை வந்து செய்ய இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டில் சிறப்பான வருடத்தினுடைய துவக்கம், அதாவது இந்த ஆண்டுடைய இறுதியில் அப்படின்னு 2 முறை வந்து ஏகாதசி வந்திருக்கு. 2025ஆம் ஆண்டுடைய முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:04 மணிக்கே வந்து துவங்கிடுது. ஸோ ஜனவரி 10ஆம் தேதி காலையில் 10:02 வரைக்கும் ஏகாதசியானது இருக்குது. ஸோ இந்த தினம் முழுவதுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமானது தான். மேலும் இந்த நாள் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் வந்து சேர்ந்து வந்திருக்கிறதுனால வேண்டுதல்கள் எல்லாமே வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு விரத நாளாக தாங்க இருக்குது. ஸோ நீங்களும் தவறாமல் வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளுடைய ஆசைகளை பெற்று நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உபவாசமாக இருக்கணும். மேலும் அன்று இரவு கண் விழித்து மறுநாள் காலை பாரணை செய்து பல வகையான காய்கறிகள் எல்லாம் சமைத்து நீங்கள் உபவாசத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. ஆனால் அன்னைக்கு மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு தான் விரதத்தை வந்து முடிக்கணும். பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை இல்லாதவர்களுக்கு நீங்கள் தானமாக வழங்கி உதவியும் செய்யுங்க. சிறப்பான பலன் கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆன்மீகத்திலேயே உயர்ந்த நிலையை வந்து உங்களால் அடைய முடியும். உங்களுடைய உள்ளமும் ஆன்மாவும் தூய்மை அடையுங்க. மோட்சம் பெறத்துக்கு இது தவிர வேற வழியே இல்லை. ஸோ இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு மறக்காம வைகுண்ட ஏகாதசியில விரதம் இருங்க. இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு யாரெல்லாம் விரதம் இருக்க போறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய மாற்றங்களை தரக்கூடிய பெருமாளுக்குரிய இந்த ஒரு விரதத்தை தவறாம வந்து செய்யுங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலும் அன்றைய தினம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை பெருமாளுக்குரிய அதிர்ஷ்டகரமான பலன்களை தரக்கூடிய ரொம்பவே பவர்ஃபுல்லான இந்த மந்திரங்களான ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஹரே ராமா ஹரே ராமா ராம ஹரே ஹரே அப்படின்ற இந்த மந்திரங்களை எல்லாம் தவறாமல் வந்து ஒரு முறையாவது சொல்லுங்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே அப்படின்ற இந்த மந்திரங்கள் எல்லாம் உங்களால் அன்றைய தினத்தில் எத்தனை முறை சொல்ல முடியுமோ உண்மையான பக்தியோட பெருமாளுடைய அருளாசி கிடைக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு சொல்லுங்கள். நிச்சயமாக அவருடைய ஆசி கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி திதியை பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த ஏகாதசிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பெரியவங்களை வந்து மதித்து நடக்கக்கூடியவங்க, போற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய அனுபவ அறிவுரைகள் மட்டும்தான் அவங்களுக்கு தேவையானது அப்படின்னு கருதக்கூடியவங்க. பெரும்பாலும் இந்த ராசியை உடையவங்களை பார்த்தீங்கன்னா பெரியவங்களை வந்து உதாசனம் வந்து செய்யவே மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 10ஆம் தேதி, அதாவது வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமா மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு உத்தியோகத்தில் மாற்றம் இருக்குது. அதாவது நீங்கள் உங்களுக்கு உரிய உத்தியோகம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சாதகமாக முடிவடையும். கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களாம் ட்ரை பண்ணுங்கள், நல்ல வேலை கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் முயற்சி பண்ணுங்கள், நிச்சயம் இருக்குது.
வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா எதிரிகள்கிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உங்களுக்கு அவங்க மறைமுக பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுவும் குறிப்பாக குடும்ப தலைவிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற விசேஷங்கள்லாம் நடக்குங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகான்கள், ஆன்மீகவாதிகள் இவங்களெல்லாம் சந்தித்து நீங்கள் ஆசைகளையும் வந்து பெற முடியும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புது படத்திற்கான நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் சூப்பராக படிக்கக்கூடிய ஒரு மாதங்க. இந்த ஜனவரி மாதத்தில் அதிக மதிப்பெண்களை வந்து உங்களால் எடுக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பல முறை படித்து பாருங்கள், நல்லா எழுதி பாருங்கள். விளையாட்டையெல்லாம் தவிர்த்துட்டு படிப்பில் கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்களை வந்து பெற முடியும். இந்த பதிவில் வைகுண்ட ஏகாதசியை பற்றிய நிறைய விஷயங்களையும் அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதையும் டீட்டெயிலாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.